என் அக்கா துடி துடிச்சு செத்த மாதிரி அந்த தேவும் அணு அணுவா சாகணும். தேவ் கூடவே இருந்து நிம்மதியை கொலைக்கணும். அதுக்காக தான் இத்தனை நாளா அவன் கூடவே இருந்து அவன் கழுத்தை அறுக்கணும்னு நினைச்சேன்.
என்ன துணிச்சல் இருந்தா ஏன் முன்னாடியே என் பேரனோட கழுத்து அறுப்பேன்னு சொல்ற? ஏண்டி, குழந்தையிலேயே அவன் தாய் தகப்பனை இழந்தவன், அவனுக்கு எந்த ஏக்கமும் வந்துடக்கூடாதுன்னு தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா என் கண்ணுக்குள்ளேயே அவனை பொத்தி பொத்தி ஒரு ஓவியமா வளர்த்தேண்டி. அப்படிப்பட்டவன ஏன் முன்னாடியே அவன் கதையை முடிச்சிருப்பேன், கழுத்து அறுத்திருப்பேன்னு சொல்றியே, உன்னை கொன்னா கூட என் ஆத்திரம் தீராதுடி.
வருது இல்ல ஆத்திரம் பத்துக்கிட்டு வருது இல்ல, என்ன கொல்லணும்னு உங்களுக்கே ஆத்திரம் வருது இல்ல? ஆனா இப்பவும் உங்க பேரன் உயிரோட இருக்காரு. ஆனா என் அக்கா அவ அவ செத்து போயிட்டாளே. இப்பவும் அவ ஆத்மா சாந்தி அடையாம அவங்க பேரனே நினைச்சு அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. அத நினைச்சா எனக்கு எப்படி இருக்கும்? என் அக்கா சாகறதுக்கு காரணம் யாரு? யாருன்னு சொல்லுங்க. காதலிக்கிறத நடிச்சு அவளை கைவிட்டது யாரு? உங்க பேரன் தானே? என் அக்காவை அவமானப்படுத்தி வேலையை விட்டு அனுப்புனப்ப வீட்டுக்கு வந்து அழுத அழுகைய என்னால மறக்க முடியல. அவளுக்கு நிம்மதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும்னு அவளுக்காக நான் கோயிலுக்கு போனேன். திரும்பி வந்து பார்த்தா என் அக்கா என் கண்ணு முன்னாலே தூக்குல தொங்கிட்டு இருந்தா. அது பார்த்தா எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
சாமி கும்பிட்டு வந்த அந்த கடவுளை எங்களை கை விட்டுட்டாரு. சாகறதுக்கு முன்னாடி என் அக்கா லெட்டர் எழுதி வச்சுட்டு தான் செத்து போனா. ஆனா அதுல கூட தேவனு உங்க பேரனோட பேர் கூட எழுதல. தன்னோட சாவால அவருக்கு எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுன்னு அவளோட நல்ல எண்ணம். அந்த அளவுக்கு என் அக்கா உங்க பேரனை காதலிச்சிருக்கா. அவரை நினைச்சு நினைச்சு ஆத்மா சாந்தி அடையாம இன்னும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. உங்க பேரனுக்கு கல்யாணம் நடந்திருக்கலாம், ஆனா பவித்ராவோட அவர் வாழ போறது இல்ல. இது சத்தியம்.
ஏய் நிறுத்துடி. என் பேரன் பிடிவாதக்காரன்தான். ஆனா யாருக்கும் மனசெரிஞ்சு அவன் துரோகம் செஞ்சதில்ல, நம்ப வச்சு கழுத்தறுத்ததும் இல்ல. உன் அக்காவா ஆசையை வளர்த்துக்கிட்டா அதுக்கு அவன் என்னடி பண்ணுவான்? ஆ? இப்பவும் உன் அக்காக்காக நான் இறக்கப்படுறேன். அவ ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன். அதுக்காக நீ என் பேரன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சா இத பார், இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்க. நியாயம் தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எங்க பக்கம்தான் இருக்கு. அதனாலதான் நீ என்னென்னமோ செஞ்சோம் உன்னால என் பேரனை இது வரைக்கும் எதுவுமே பண்ண முடியல. இனிமேலும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எங்களுக்கு தெய்வத்தோட துணை இருக்கு.
தெய்வத்தோட துணை இருக்காமே, அதையும் பார்க்கலாம். உங்க பேரை எப்படி வாழ போறாருன்னு நீங்க பார்க்க தானே போறீங்க.
பாக்கலாண்டி பாக்கலாம். இத சொல்லிட்டு போகதான் இங்க வந்தியா?
என்னோட திங்ஸ் எல்லாம் இங்க இருக்கு, அதை எடுத்துட்டு போலாம் தான் நான் இங்க வந்தேன். என்னோட திங்ஸ் எல்லாம் எனக்கு இப்பவே வேணும்.
அது எதுக்கு எங்களுக்கு? பத்மினி, இவ திங்ஸ் எல்லாம் ஒரு பேக்ல போட்டு உள்ள வச்சிருக்கேன். அதை எடுத்துட்டு வந்து இவ மூஞ்சில ஏறி போ.
இந்தா எடுத்துட்டு கிளம்பு.
என்ன பத்மினி, பழசெல்லாம் மறந்துட்டியா? காலேஜ் ஹாஸ்டல்ல உனக்காக ஃபீஸ் கட்டினனே, ஞாபகம் இருக்கா? சிவன் கழுத்துல இருக்கிற பாம்பு மாதிரி சீர்ற.
என்ன சொல்றது, இருக்கிற இடம் அப்படி.
ஏய், நீ செஞ்ச உதவிக்காக என் உயிரையே கேட்டிருந்தா கூட கொடுத்திருப்பேன். நீ செய்ய இருந்த அக்கிரமத்துக்காக என்ன பலிகாடாக்கிட்ட? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு துளி விஷம் கலந்த மாதிரி நீ எங்க எல்லார் வாழ்க்கையும் நாசம் பண்ண துடிக்கிற. நீ செஞ்ச உதவிக்கு நன்றி கடனா நான் நிறையவே இழந்துட்டேன். இனி இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. என் மாமா வாழ்க்கையில விளையாடணும்னு நினைச்ச உன் உயிர் எடுக்க நான் தயங்க மாட்டேன். இங்க பார், நான் உன்னை வார்ன் பண்றேன். இதோட எங்களை விட்டு விலகி போயிடு. முதல்ல இங்க இருந்து போ.
ஏய், நீ எதுக்காக இங்க வந்த? பாட்டி, இவ எதுக்காக இங்க வந்திருக்கா? பவி, உடனே பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணு. சீட்டிங் கேஸ்ல தூக்கி இவளை முதல்ல உள்ள போடலாம். ஜெயில இருக்க வேண்டியவெல்லாம் வெளியில சுத்திக்கிட்டு இருக்கா. கால் பண்ணு பவி.
ஐயோ வேண்டாங்க, நடந்து முடிஞ்சு போச்சு. நடந்த அத்தனையும் நம்ம மறந்துடுவோம். மேல மேல இனிமே பகையெல்லாம் வளர்த்துக்க வேணாம். அவ அவ வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போட்டோம், நாம நம்மளோட வாழ்க்கைய பார்ப்போம்.
அப்படியெல்லாம் இவளை மன்னிக்க முடியாது. இவன் நமக்கு செஞ்சதெல்லாம் கொஞ்சமா நஞ்சமா? எப்படி மன்னிக்கிறது இவளை?
ஹலோ மிஸ்டர் தேவ், என்ன நீங்களா பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன மணிக்கு நீங்க யாரு? பாஸ்ட் is பாஸ்ட்னு நீங்க ஒதுங்கி போங்க, நான் ஒதுங்க முடியாது. நீங்க சந்தோஷமா வாழவும் முடியாது.
ஏய்,
என் அக்காவோட ஆசை நிறைவேறணும், அவ ஆத்மா சாந்தி அடையணும்.
அதை நிறைவேத்தாம நான் ஓய மாட்டேன்.
பாத்தியா பவி, இவளுக்காக இறக்கப்பட்டியே. இவெல்லாம் திருந்தவும் மாட்டா, அடங்கவும் மாட்டா. ஏய், உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ. ஆனா இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. போடி வெளிய. என்னடி சொல்லிக்கிட்டே இருக்க, நின்னுகிட்டே இருக்க?
ஐயோ ஐயோ தேவ்,
ஓடி வெளிய. ஏன் இந்த வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான்.
விடுறா, அவள விடு.
என்ன பண்றீங்க தேவ்?
தேவ், சொன்னா கேளு.
விடுங்க.
தேவ் வேணாம்ப்பா, விடுப்பா அவள.
ஏய், நான் கொலகாரனா மாறத்துக்குள்ள வெளியே போயிடு. போடி.
தேவ், என்னைய கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளின உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய், போடி வெளியே. போடி, போ வெளியே. வாங்க போலாம். வா பாட்டி.
இந்தாங்க பாட்டி.
எனக்கு பசிக்கல, எதுவும் வேண்டாம்மா.
ஏன் பாட்டி, கொஞ்சமா சாப்பிடுங்க.
இல்லம்மா, மாதவி வந்துட்டு போனதுல இருந்து எனக்கு மனசே சரியில்லை. எனக்கு இப்ப எதுவும் வேண்டாம். நீ சாப்பிட்டியாம்மா?
இல்ல பாட்டி,
நீ போய் சாப்பிடு போ.
எனக்கு வேண்டாம் பாட்டி.
கொஞ்சமாவது சாப்பிடுமா, போ. போம்மா போ.
என்ன பத்மினி, பாட்டி பாலை குடிக்கலையா?
இல்ல, அவங்க மாதவி வந்துட்டு போனதுல இருந்து ஒரு மாதிரி இருக்காங்க, எதுவுமே சாப்பிடல.
பாட்டி.
பவி, வாமா.
என்ன பாட்டி இந்த நேரத்துல படுத்திருக்கீங்க? உடம்பு எதுவும் சரியில்லையா? இல்ல எதையாவது நினைச்சு பயப்படுறீங்களா?
எல்லா பிரச்சனையும் ஓஞ்சிடுச்சுன்னு நினைச்சேன். திடீர்னு மாதவி வந்து குண்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டா. நீங்க வேற ஏற்காடு போறேன்னு சொல்றீங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
பாட்டி, நான் ஆரம்பத்திலேயே மாதவி மேல சந்தேகப்பட்டு அவளை வீட்டுக்குள்ளேயே சேர்க்காதேன்னு சொன்னேன். நீ தான் கேட்கல. நல்லவ மாதிரி நடிச்சு என்னென்னமோ பண்ணி தொலைச்சிட்டா. ஆனா மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து இன்னைக்கு நம்மளையே மிரட்டுறா. அவ யார் பாட்டி? அவ மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற அளவுக்கா நம்ம தரம் தாழ்ந்து போயிட்டோம்? இத பாரு, நான் மட்டும் மனசாட்சியை கழட்டி வச்சேன்னு வையே, அவளை உரு தெரியாம அழிச்சிருவேன். பணத்தை விட்டெறிஞ்சா வேலை பார்க்கறதுக்கு 1000 பேர் இருக்காங்க.
சேச்சே, நீ அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா. நாம எப்பவும் நியாய தர்மப்படிதான் நடக்கணும். அதுதான் நம்மளை என்னைக்குமே காப்பாத்தும்.
காப்பாத்தோம் இல்ல? அப்புறம் எதுக்காக அவளை நினைச்சு நீ பயப்படுற? இதுக்கு மேலேயே அவ வாலாட்டினான்னு வெய்யி, அப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டியிருக்கும்.
சரி சரி, நீ கோவப்படாதப்பா. ஏதோ என் பயத்தை நான் சொன்னேன், அதுக்காக நீ தப்பான வழியிலெல்லாம் இறங்க வேண்டாம். ஆனா இனி அவ விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்
பவி, நீ கொஞ்சம் இவனை பாத்துக்கோ. உனக்கே தெரியாம ஏதாவது செஞ்சு வம்பு தும்பல இவன் மாட்டிக்க போறான்.
நான் பாத்துக்கிறேன் பாட்டி.
பாட்டி, ஏற்காடு போறதுக்கு சில திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கு. நானும் பவியும் போயிட்டு வந்துடுறோம்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம், சரி பாட்டி.
ஆ அக்கா, உங்களுக்கும் மாமாவுக்கும் ஊருக்கு போக தேவையான எல்லா ட்ரெஸ்ஸையும் அயன் பண்ணி வச்சுட்டேன். ஏற்காடு குளிரும்ல, உங்க ரெண்டு பேருக்கும் ஸ்வெட்டரும் மஃப்ளர் மட்டும் வாங்கிக்கோங்க.
சரி, நீ எதுக்கு எங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க? நாங்க பாத்துக்க மாட்டோமா?
என்னக்கா, பாட்டி தான் அந்த வீட்டுல எல்லா உரிமையும் எனக்கு இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வேலையை கூட நான் செய்யக்கூடாதா?
இங்க பாரு பத்மினி, இந்த வீட்டு சொத்துல உனக்கு பங்கு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வீட்டு வேலையை பாக்குறதுக்கு இல்ல.
எனக்கு சொத்தெல்லாம் ஒண்ணு வேணாங்க்கா. என்னைக்குமே நான் இந்த வீட்டுல ஒருத்தையா இருந்தா போதும்.
நீ வேண்டான்னு சொன்னா நாங்க விட்டுடுவோமா? உனக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் நாங்க செய்வோம். அந்த விதத்துல உரிமைகளை எடுத்துக்கோ. வீட்டு வேலையெல்லாம் வேணாம், சரியா?
சரி சரி, சும்மா பேசிக்கிட்டே இருக்காம சீக்கிரமா ஹனிமூன் கிளம்புங்க. 10 மாசத்துல பாட்டிக்கு ஒரு கொள்ளு பேரனோ கொள்ளு பேத்தியோ பெத்து கொடுக்கணும். அதுக்கான ஏற்பாடுகளை கவனிங்க.
அப்படி சொல்லு. இப்பதான் நீ என் பேத்திங்கிறது சரியா இருக்கு.
சரி பாட்டி, நாங்க கிளம்புறோம்.
சரிம்மா.
சரி பாட்டி, வரோம்.
ம்.
தேவ், என்னையா கழுத்து பிடிச்சு வெளியில தள்ளுன? பவித்ராவை கல்யாணம் பண்ணிட்டோங்கிற திமிரு உனக்கு. டேய், உங்களை சேர்ந்து வாழ விட்டுருவேன்னு நினைக்கிறியா? விடமாட்டேன். உங்களை நான் வாழ விட மாட்டேன். விடமாட்டேன், விடமாட்டேன். உங்களை நான் வாழ விட மாட்டேன்.
மாதவி,
சீ, ஏன் மேலேய கைய வைக்கிற? உன் கைப்பட்டதும் கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கு. இப்பவே தலையில தண்ணிய ஊத்தி குளிக்கணும். உன் கைப்பட்ட பாவத்தை போக்கணும்.
ஏய் நிறுத்துடே, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. நான் உன் புருஷன், நமக்குள்ளதான் எல்லாம் முடிஞ்சிடுச்சு, எல்லாம் எல்லாம். பார், நீ என்னை விட்டு விலகுவோ இல்ல விலகி போகவோ உன்னால முடியாது. 1000 தடவை குளிச்சாலும் நீ என்ன தலைமுழுக முடியாதுடி. நீ இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல வசதியா சொகுசா வாழ்றனா அதுக்கு காரணம் நான்டி. ஏய், கொஞ்சம் யோசிச்சு பாரு, ஜெயில களி தின்னே செத்து போயிருப்ப.
ஏய், என் மேல இறக்கப்பட்டு எனக்கு நல்லது பண்ணதா நீ சொல்லாத. இத பார், நான் ஜெயிலுக்கு போக காரணமே நீதான்.
நான் ஜெயில இருந்து வெளியில வந்ததும் முதல்ல உன்னதான் நான் போட்டு தள்ளணும்னு நினைச்சேன். ஆனா நீ இப்ப சொன்னியே, நான் வெளியில வர காரணம் நீதானே. அதுக்காக தான் நான் உன்னை விட்டு வச்சிருக்கேன். நீ ஏதோ என்னால உயிரோட இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க. அதை விட்டுட்டு தாலி கட்டின புருஷன் நம்மளுக்குள்ள ஏதாவது சொன்ன தொலைச்சிருவன், தொலைச்சு. என்னை மயக்கி என்னை கெடுத்துட்டேன்னு உன் மேல இருக்கிற கம்ப்ளைண்ட் இன்னும் உயிரோட தான் இருக்கு. பாண்டியனுக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு கால் பண்ணா போதும், ஜெயிலுக்கு நீ போக வேண்டியது இருக்கும். அப்படி ஏதாவது நடந்துடக்கூடாதுன்னா நாலடி தள்ளியே நின்னு பேசு. எதையாவது சொல்லி என் மேல கைய வச்ச சொல்ல முடியாது. நான் உன்னை போட்டு தள்ளிட்டு தோட்டத்துல குழி தோண்டி புதைச்சிருவேன். ஜாக்கிரத. என் அக்காவுக்காக அந்த தேவ கல்யாணம் பண்ணி நான் பழி தீர்க்கணும்னு நினைச்சேன். எல்லாமே உன்னால கெட்டு போச்சு. இப்பவும் அவனை பழி தீர்க்கணுங்கிற வெறியோட தான் இருக்கேன். நான் அந்த தேவ வீட்டுக்கு போயிருந்தேன். நான் அந்த வீட்டுல மகாராணி மாதிரி இருந்தேன். ஆனா என்னைக்கு அந்த பாட்டி என்ன திட்டுறாங்க. நான் இருந்த இடத்துக்கு அந்த பத்மினி வந்துட்டா. என் கழுத்துல தொங்க வேண்டிய தாலி அந்த பவித்ரா கழுத்துல தொங்கிட்டு இருக்கு. இதுல என்ன கொடுமைன்னா அவ அவ எனக்காக இறக்கப்பட்டு பேசுறா. இந்த தேவ் எனக்கு கழுத்து புடிச்சு வெளியில தள்ளிட்டான். இங்க பார் தீனா, நான் கொலவெறியோட வந்திருக்கேன். எனக்கு தேவும் பவித்ராவும் சேர்ந்து வாழக்கூடாது. அதுக்காக உன்னால உதவ முடியும்னா சொல்லு. என் பக்கத்துல இருந்து நான் சொல்றபடி கேளு. மத்தபடி புருஷன் அது இதுன்னு உரிமை கொண்டாடிட்டு வந்த உன்னை ஒழிச்சு கட்டிட்டு தான் மறுவேலை பாப்பேன். சை, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு.
எனக்கு தான் எரிச்சலா இருக்கு. பிரபு வந்த உடனே ஹால்ல ஏசி போட சொன்னா கூல் ஆயிடும்.
<laughs>